வணக்கம். ஈஸ்டர் ஞாயிறு தினமான நேற்று இலங்கையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கான பொறுப்பை ஜனாதிபதி மைத்ரிபாலா சிறிசேனா ஏற்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியுடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது குறித்து ராகுல் காந்தி தனது ட்விட்டர் பதிவில், கொழும்பில் பல இடங்களில் நடந்த குண்டுவெடிப்புகளில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்ததையும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததையும் அறிந்து வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்தேன். மிருகத்தனமான இந்த தீவிரவாத தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றேன். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்று கூறியுள்ளார். இந்த குண்டு வெடிப்புகளில் இந்தியர்கள் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது குறித்து வெளியுறவு அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கையில் நடந்த குண்டு வெடிப்பில் லட்சுமி, நாராயண சந்திரசேகர், ரமேஷ் ஆகிய மூன்று இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். இவர்கள் எந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட விவரங்களுக்காக காத்திருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரில் உள்ள பண்டாரநாயகே சர்வதேச விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கலவர தடுப்பு போலீசார் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் உள்பட ஏராளமான போலீசார் விமான நிலையத்தைச் சுற்றிலும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு விமான நிலையத்தில் பைப் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெடிகுண்டை கைப்பற்றிய விமானப்படை அதிகாரிகள் செயலிழக்க வைத்தனர். இந்த குண்டு வெடித்திருந்தால் கொழும்பு விமான நிலையம் தகர்க்கப்பட்டு இருக்கும் எனவும் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர். நம் நாடு செய்திகளுக்காக கனிமொழி.
Press the bell icon on the YouTube app and never miss another update.